You can now make online payments to National Aquaculture Development Authority via GovPay.
Dehiwala Meelad பாடசாலை சம்பந்தமாக சமன்மாலி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, உங்களுக்கு நன்றாக தெரியும். எழுபத்தி மூன்று வருடங்கள் பழமை வாய்ந்த அந்த பாடசாலை இருபத்தி மூன்று பேர்ச் நிலத்துக்குள்ளே இருக்கிறது. அங்கே இருக்கின்ற அந்த பெரிய கட்டடம் ஒரு தனிநபர், ஒரு வியாபாரியினால் கட்டி கொடுக்கப்பட்ட கட்டடம், அரசாங்கத்தினால் கட்டி கொடுக்கப்பட்டதல்ல. தற்பொழுது அஞ்சூறு மாணவர்கள் மத்தியிலே அங்கு கற்று கொண்டிருக்கிறார்கள். அந்த அதிலே நூற்றி இருபது பேர் நிலத்திலே, அதாவது படிக்க இடமில்லாமல் கார் பார்க்கிங் அல்லது அந்த மழை வந்தால் அவர்கள் நூற்றி இருபது பேரும் படிக்க முடியாத வெளியிலே படித்துக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கும் பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஏனெனில் அங்கு படிக்கின்ற மாணவர்கள் அதிகமானவர்கள் ஏழைகள். அவர்களுக்கு நாங்கள் இன்னும் இருநூற்றி நாற்பது பேர் அப்ளிகேஷனை போட்டுவிட்டு காத்து கொண்டிருக்கிறார்கள் அந்த பாடசாலையிலே அனுமதி கிடைக்கும் என்று. எனக்கு கூட இந்த பாடசாலையோடு தொடர்பு வந்தது. ஒரு தொழில் செய்கின்ற ஒருவர் தன்னுடைய ரெண்டு பிள்ளைகளை அந்த பாடசாலையிலே சேர்ப்பதற்கு முடியாமல் அந்தரப்பட்ட பொழுது அந்த அதிபர் என்னுடைய மாவட்டத்தைச் சேர்ந்தவர், எனவே மன்னாரை சேர்ந்தவர் என்பதனால் அவரோடு பேசுங்கள் என்று சொன்ன பொழுதுதான் அந்த பாடசாலையோடு எனக்கு ஒரு தொடர்பு வந்து அவர் சொன்னார், என்னால் சேர்க்க முடியாது, இடமில்லை என்று சொன்னார். அதன் பிறகுதான் அந்த வரலாறை நான் தேடி அங்கே உங்களுக்கு தெரியும், அதிகமான தமிழ் முஸ்லிம் மக்கள் வாழுகிறார்கள். ஒரே ஒரு சின்ன பாடசாலை தான் தமிழ் பேசுகின்ற மாணவர்களுக்காக இருக்கின்ற பாடசாலை, அது பிலியந்தல சோனிலே இருக்கிறது. இந்த பாடசாலையில் இருக்கின்ற பல இடத்துக்குள்ளே இதுக்கு மேலே கட்ட முடியாது. எனவே இதை ஒரு பிரைமரியாக ஆக்கிவிட்டு ஆறாம் ஆண்டிலிருந்தாவது நீங்கள் அவர்களுக்கு அடிஷனலாக ஒரு இடத்தை காட்டி தந்தால் சிலபஸ் மாற்றங்கள், அதாவது இந்த ரிஃபார்ம் கட்டாயம் தேவையான ஒன்று. அந்த ரிஃபார்மின் ஊடாகத்தான் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியும். ஏனென்றால் எமது கல்வி உங்களுக்கு தெரியும், கல்வி பட்டதாரிகளாகிய பிறகு தனக்கு தொழில் தாருங்கள் என்று பாதையிலே நின்று ஆர்ப்பாட்டம் செய்கின்ற ஒரு நிலையைத்தான் நாங்கள் பார்க்கிறோம். இந்த நிலை மாற வேண்டுமாக இருந்தால் இந்த ரிஃபார்மின் ஊடாக நிச்சயமாக அவரவர்களாக அவரவர்களாக வாழ்வதற்கான வழியை தேடுகின்றவர்களாக இன்று இருக்கின்ற பிரைவேட் செக்டர்ஸ்க்கு எங்களுக்கு ஆள் பற்றாக்குறையாக இருக்கிறது. சில அரச உத்தியோகத்தில் எனக்கு தெரியும், நான் அமைச்சராக இருக்கின்ற காலத்திலே பிரைவேட் செக்டரிலே ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் எடுத்தவர்கள் அந்த தொழிலை விட்டுவிட்டு இருபதனாயிரம் ரூபாய் கிராஜுவேட் சம்பளத்துக்காக விட்டுவிட்டு வந்த பலரை நான் கண்டேன். நான் ஏன் என்று கேட்கின்ற பொழுது அவர்களிடத்திலே சொன்னார்கள், அங்கு பென்ஷன் இல்லை, இங்கு பென்ஷன் இருக்கிறது. எனவே இந்த நிலையிலே அவர்கள் மாற வேண்டுமாக இருந்தால் இந்த ரிஃபார்மின் ஊடாகத்தான் அதை எதிர்பார்க்கலாம். எனவே தயவு செய்து அந்த விஷயத்திலே கண்ணும் கருத்துமாக சென்று டீச்சர்ஸ் யூனியனோடு மோதிக்கொள்ளாமல் அவர்களோடும் கலந்துரையாடி அவர்களுடைய விருப்பு வெறுப்புகளை ஆலோசனைகளை பெற்று நீங்கள் அதை முன்னெடுங்கள் என்று அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றேன். Mannar, வவுனியா, முல்லைத்தீவு மாவட்டம் நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மாவட்டம், யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டம். பல தேவைகள் அங்கே இருக்கிறது. ஆசிரியர் பற்றாக்குறைகள் இருக்கிறது. குறிப்பாக சில பிரதேசங்களிலே, அதாவது மரிச்சுக்கட்டி ஜாசிம் என்று ஒரு பாடசாலை இருக்கிறது. அதே போல் காக்கையங்குளம், அது தூர இடங்களிலே இருக்கின்ற பாடசாலைகளிலே ஆசிரியர்களுக்கான தட்டுப்பாடு இங்கு பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொன்னார்கள். சமநிலை இல்லாத ஒரு நிலை. தேசிய பாடசாலையிலே, நகர பாடசாலைகளிலே நல்ல வளமான ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். தூர பாடசாலைகளிலே மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் இல்லாத பிரச்சனை. ஆசிரியர்கள் சிலர் தூர இடங்களிலிருந்து நகரத்திலிருந்து காலையிலிருந்து போக செல்லுவதற்கு வாகன வசதி இல்லாத நிலை, திரும்பி வருவதற்கு வாகன வசதி இல்லாத நிலை, இவ்வாறு பல வகையான பிரச்சனைகள் இருக்கின்றது. இந்த விஷயத்திலும் சிடிபியோடு பேசி, சிடிபி எங்களுடைய பிமல் ரட்நாயக்க அமைச்சர் அவர்கள் அவர்களோடு கல்வி அமைச்சும் பேசி இந்த பா தூர பாடசாலைகளில் இருக்கின்ற ஆசிரியர்களுக்கு மாணவர்களுக்கான வசதிகளை செய்வதற்கான விசேட வேலை திட்டம் ஒன்று இரண்டு அமைச்சும் இணைந்து செய்ய வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. ஆம் என்று சொல்லுகிறார்கள், ஒரு நாள் ரெண்டு நாளிலே அதற்கு பிறகு அதெல்லாம் நிறுத்தப்படுகிறது அவ்வாறான சேவைகள். ஆனால் மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதே போல மாவட்ட ரீதியாக ஆசிரியர் வெற்றிடங்களை மேத்ஸ், அதே போல் ஐடி, இங்கிலீஷ் போன்ற பாடங்களுக்கு எவ்வளவு சயின்ஸ் போன்ற பாடங்களுக்கு தட்டுப்பாடு இருக்கிறது. நீங்கள் எவ்வளவுதான் நியமனங்களை கொடுத்தாலும் அரசியல் செல்வாக்கிலோ அல்லது வேறு செல்வாக்கிலோ சில ஆசிரியர்கள் அந்த பாடசாலைகளுக்கு செல்வதில்லை. அவ்வாறு சென்றாலும் எப்பொழுது நாங்கள் அந்த ஊரை விட்டு வெளியேறுவோம் என்ற சிந்தனையிலே தான் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் வேறு மாவட்டத்தவர்களை அந்தந்த மாவட்டங்களுக்கு அனுப்பாமல் ஒரு வித்தியாசமான சிஸ்டத்திலே, இப்போ mannar மாவட்டமாக இருந்தால் அங்கிருக்கின்ற வெற்றிடங்களுக்கு அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற தரமானவர்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்கின்ற பொழுது நிச்சயமாக பிரயோசனமாக இருக்கும். மாகாண ரீதியாக கூட அவ்வாறு போடுகின்ற பொழுது இப்போ யாழ்ப்பாணத்தில் உள்ளவர் மன்னாரிலிருந்து மன்னாரில் இப்போ நாலு வருடங்கள் அஞ்சு வருடத்தில் திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு சென்று விட்டால் அங்கு அந்த ஆசிரியருடைய பிரச்சனை தொடர்ந்து பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது.